மாண்புமிகு உறுப்பினர் விஜயபாஸ்கர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் என்ற அந்த மகத்தான திட்டத்தை மாண்பு இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்து அரசு பள்ளியிலே தான் படித்த காரணத்தினாலே எல்லோரும் பயன்பெற வேண்டும் என்று இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை மிகப்பெரிய சட்ட போராட்டங்களுக்கு இடையிலே ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டீன் கீழே இந்தியாவிலே எந்த மாநிலம் செய்ய முடியாத அளவிற்கு ஆளுநர் கையெழுத்திடாமலேயே இந்த திட்டத்தை நிறைவேற்றியது அன்றைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்கள். அது மட்டுமல்லாமல் அன்றைக்கு கவுன்சிலிங்கில் நேரு ஸ்டேடியத்தில் போய் நாங்கள் இந்த சான்றிதழ்கள் எல்லாம் வழங்கி கொண்டிருந்த பொழுது அவருடைய வறுமை நிலையை, இந்த விவசாய குடும்பத்துடைய நிலையை, பெற்றோருடைய கோரிக்கையை ஏற்றுதான் உடனடியாக அடுத்த அரசாணை அன்றைக்கு மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார்கள் பிறப்பித்தார்கள். அதிலே அனைத்து கட்டணம், கல்வி கட்டணம், தேர்வு கட்டணம், விடுதி கட்டணம், பாட புஸ்தகம், நோட்டு புஸ்தகம், அது மட்டுமல்லாமல் இந்த ஸ்டெதாஸ்கோப் உள்ளிட்ட அனைத்தையுமே அரசே ஏற்றுக்கொள்ளும் என்ற ஒரு தாயுள்ளத்தோடு ஒரு வரவேற்பு ஒரு வரவேற்பான திட்டத்தை அறிவித்தார்கள். இன்றைக்கு இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை நான் பேரவைத் தலைவர் வாயிலாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் கொண்டது இரண்டு காரணங்கள். ஒன்று, எம்பிபிஎஸ் மாணவர்களுக்கு அந்த அந்த அரசு கல்லூரிகள்லையும், இப்போ உதாரணத்திற்கு திருச்சி, கிருஷ்ணகிரி போன்ற கல்லூரிகளில் இது ஏற்கனவே செய்தித்தாள்களையும் வந்தது. அந்த எம்பிபிஎஸ் படிக்கின்ற பொழுது அவங்களுக்கு அந்த தேர்வு கட்டணத்தையும் ஸ்டெதாஸ்கோப் கட்டணத்தையும் கவர்மெண்ட்லேருந்து வர்றதுக்கு லேட் ஆகுது, அதனால் நீங்கள் செலுத்துங்கன்னு அவங்கள்ட்ட மாணவ மாணவிட்ட வசூலிச்சுட்டு திருப்பி கவர்மெண்ட்டில் வந்தோடனே ரீஎம்பர்ஸ் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. இதை அரசு தவிர்க்க வேண்டும். இது பாயிண்ட் நம்பர் ஒன்று. பாயிண்ட் நம்பர் ரெண்டு, அன்றைக்கு போட்ட விதை தான் இன்றைக்கு மலர்ந்திருக்கிறது. என்ன என்று சொன்னால், நான்காண்டு காலம் இப்பொழுது பல் மருத்துவக் கல்லூரியை பொறுத்த வரைக்கும் ஃபோர் இயர்ஸ் அவங்க பிடிஎஸ் முடிச்சுட்டு இப்போ அவங்க ஹவுஸ் சர்ஜன் உள்ள அந்த இன்டர்ன்ஷிப் பயிற்சிக்கு வர்றாங்க. நல்ல விஷயம். இந்த நேரத்தில் அவரிடத்துல ஒரு சுயநிதி கல்லூரிகள், அரசு கல்லூரிகள் அல்ல, சுயநிதி கல்லூரிகளில் ரெண்டுலேருந்து ரெண்டரை லட்சம் ரூபாய் பணத்தை நீங்கள் செலுத்தினால்தான் இந்த இன்டர்ன்ஷிப்க்கு போக முடியும் என்று கட்டாயப்படுத்துகிறார்கள். அந்த காரணத்தினால்தான் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை தங்களிடத்தில் கொண்டு வந்தோம். அதை நீங்கள் கடைசி வரையில் சொல்லிக்கிறீங்க. அப்படி என்றும் புகார் என்று வந்தால் இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். அது அதை வரவேற்கிறோம். அதை எடுக்க வேண்டும். அதை ஆதாரபூர்வமான இப்போ இதில் வந்து ஆதாரபூர்வமாக எந்த மருத்துவ பல் மருத்துவக் கல்லூரியில் எவ்வளோ தொகை ரெண்டு லட்சம் கட்டினாங்கன்ற பில்லு உட்பட நான் பேரவைத் தலைவருக்கு நான் அளிப்பதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகையினால ஒரு சாதாரண ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்த ஏழு புள்ளி அஞ்சு என்ற தோட்டத்தில் மலர்ந்த இந்த மொட்டுக்கள் இன்றைக்கு மலராக மலர்ந்து நாடெங்கும் நறுமணம் வீசியிருக்கிறார்கள். இந்த மலருக்கு நாம் தான் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதனால குறிப்பாக வந்து hostel fees, mess fees, stethoscope உள்ளிட்ட அத்தனை கட்டங்களையும் கட்டணங்களையும் வசூலிப்பதை தவிர்க்க வேண்டும். இன்னொன்று, இந்த இன்டர்ன்ஷிப்புக்கு அவங்களுக்கு நமக்கு அந்த இன்டர்ன்ஷிப் ஃபீஸ் கொடுப்போம், அந்த மாதாந்திர தொகை கொடுப்போம். அதை சில சுயநிதி கல்லூரிகள் தரவில்லை என்பதை அரசு கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். அதையும் கண்டிப்பாக தர வேண்டும் என்று அரசுடைய கவனத்தை ஈற்று அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.